ஹாய் ஃபேமிலிஸ், எளிய கப்பிள்ஸ்.
ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா
இன்னைக்கு அச்சோடி என்னம்மா?
முட்டு புட்டு
சரி சரி லவ் யூடி. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து கீரமங்கல அம்மன் மாரியம்மன் தானம்மா,
மாரியம்
மகிக்கா மகி வேணாம்.
மாரியம்மன் கோயிலோட தேரோட்டம். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. நேற்று வந்து வயசு மஞ்சு வயசு வேலன் வீட்டில் வந்து விருந்து, அதை சாப்பிட்டு நேற்று அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே நாள் தான் இன்னைக்கு. இன்னைக்கு தான் நம்ம வந்து ஆமாம் தேரோட்டம் பார்க்க போய்கிட்டு இருக்கோம்.
திங்கக்கிழமை
ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ஸோ லெச்சோட அவுட்ஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா white and white, white shirt and white veshti.
ஏன்னா தேரோட்டத்துக்கு மேக்ஸிமம் நான் ஃபஸ்ட்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் போனேன்.
இப்படி தான் போனால்
இப்போ நாலாவது வருஷம் தேரோட்டத்துக்கு நான் போகிறேன். இடையில மூணு வருஷம் போகவே இல்லை, நாலாவது வருஷத்துக்கு போகிறேன்.
எஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இன்னைய இன்னைக்கியோட நான் நாளைக்கு தான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நாளைக்கு தான் மஞ்சள் விளையாட்டு.
ஆஹா சரி, தர்ஷா ஓட அவுட்ஃபிட்டு காமிச்சிருவோம்.
எனக்கு தேரை பார்த்தோமா, ஆ
சொல்லுங்க. தேரை பார்த்தோமா?
தேரை பார்க்கறதுக்கு போகிறேன். தேரை பார்த்துட்டு தம்பி தம்பி வந்து பிறந்தப்ப தான் போனான். ஸோ தர்சனோட அவுட்ஃபிட்டு தான். அவரை நார்மலாக இந்த மாதிரி பெரிய ஷர்ட் எப்போதுமே எடுத்துருவார். அவருக்கு வந்து பெரிய ஷர்ட்டு தான் பிடிக்கும், சின்ன ஷர்ட்டை பிடிக்காது.
ஆமாம்
அவனோட பெருசாக இருக்கணும். அது மாதிரி ஆ சரிடி தங்கம்.
அக்கா ஏழு வாங்கிக்கு
சரிம்மா.
ஸோ இப்போ வந்து அருளோட காஸ்டியூம் பார்ப்போம்.
கேஷ் வாங்கிக்கு
ஏன்னா அதை நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
எஸ். ஸோ இதுதான் நம்மளோட டேஷ்போட்டிக் சாரீ அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த சாரீ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. ஜுவல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, ஹியரிங்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் மேக்கப்பே போடலை, ஏன்னா வேத்து ஊத்துரும். ஏன்னா ஏன்னா இப்பயே பாருங்க எனக்கு எப்படி வேத்து ஊத்துதுன்னு. அது நான் என்ன பண்ண போறேனோ லட்சு எனக்கு தெரியல. ஸோ இருக்கட்டும், பரவாயில்ல.
சரி, இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோன்னா அப்படியே அருளுக்கு வந்து பூ வாங்கிட்டு அப்படியே பொறுமையாக கோயில் போவோம். ஏன்னா கூட்டம் ரொம்ப இருக்கும் கண்டிப்பாக தேரோட்ட அன்னைக்கு.
எஸ்
போய் நிற்க முடியாது, தம்பியை வச்சுட்டு பொறுமையாக போவோம்.
எஸ் போலாமா?
ம்
கோயிலுக்கு வந்துட்டோம். தேரோட்ட தேருக்கு வந்து வெயிட்டிங். தேர் வந்து அந்த சைடில் நிற்கும், பட் தெரில இப்போ வரும்
வரும் இப்போ வந்துடும் பாரு. கயிறெல்லாம் இங்கே வந்துருச்சு நல்லா.
அப்படின்னா.
கயிறு இங்கே வந்துருச்சு, வந்துடும் இப்போ. நீ நிற்கணும்னு இருக்கியா? வருதா?
கட் பண்ணி விடணும். அப்பதான் நல்லா இழுக்கும் போது எடு.
என்னோட நாத்தனாரை இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
தேடி தேடி கண்டுபிடிச்சு ஒரு வழியா கண்டுபிடிச்சு.
தேடி இதெல்லாம் கண்டுபிடிக்கல. நாங்கள் இந்த சைடு தேர் பார்த்துட்டு நின்னோம். இவங்க ஜாமான் வாங்கிட்டு நின்னாங்க.
எல்லாம் சேட்டைகள், பொம்மை, குரங்கு.
எல்லாம் வாங்கியாச்சு. அடுத்து தேரை பார்த்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
போயிட்டு சாப்பிட்டுட்டு
இப்ப இங்க கூட்டம், இப்ப
திரும்ப வந்து கச்சேரிக்காக வரும்.
திருப்பி கச்சேரி பார்க்கலாம்.
இங்க நிக்க முடியாது,
ஏன்?
ஆ ஆளு இப்ப மொச்ச கூட்டம்.
வச்சிருவாங்க இப்ப.
அரங்க மதிரும் இன்னிசை நிகழ்ச்சி இவ்வரங்க மேடையில்.
தேரோட்ட நிகழ்வானது.
நிக்கா.
இவன் எங்கே வந்திருக்கோம் கொஞ்சம் அருள்?
இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னா நாத்தனாரோட ஹவுஸ்க்கு வந்திருக்காங்க.
தேரோட்டம் முடிஞ்சு
தேரோட்டம் முடிஞ்சிருச்சு. இப்ப வந்து நைட்டு விருந்து.
நல்லபடியா முடிஞ்சிருச்சு. மதியான சாப்பாடு.
இப்ப வந்து மதிய சாப்பாடு முடிஞ்சு இப்ப நைட் சாப்பாடு போய் தோசை ஊத்த போறோம்.
ஆமா ஆமா,
மதிய சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு.
இன்னைக்கு எல்லாமே உண்மைக்குமே
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பெருமைக்கு சொல்லல, உண்மைக்குமே எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஏன்னா எதுவுமே மஞ்சு மஞ்சு பண்ணல, என்
மஞ்சள் பண்ணல.
இல்லையே, சிக்கன் சிக்கன் குழம்பு வச்சேன், ரசம் வச்சேன், மோர் வெங்காயம் பண்ணேன்.
நாத்தனார் பண்ணல. ஆ
அப்புறம்
நீ எல்லாத்தையும் முன்னாடி வச்சனா சாப்பிட முடியாது.
ஆ ஆமா,
ஆஹ் நான் எடுத்து எடுத்து வைக்க முடியாதுன்ட்டு முன்னாடி
நீங்கள் எல்லாத்தையும் வச்சு இல்லை, அதான் சாப்பிட முடியல.
முன்னாடி வச்சாச்சு.
எல்லாத்தையும் வச்சிட்டேன். ஆனா நல்லா இருந்துச்சு இன்னைக்கு.
நானா சூப்பராக இருந்துச்சு.
ஆனா போட்டு சாப்பிட முடியல, டைம் இல்ல.
ஆமா,
இப்போ வந்து நாங்க மேக்கப்ஸ் எல்லாம் எப்படி போட்டு போனோம்னு வந்து கண்ணாடியில பாத்துட்டு இருக்கோம்.
பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் அங்க அங்க போய் தோசை ஊத்தணும்.
ஏய் நல்லா இருக்குடா, இங்க லைட்டுக்கும் இருக்கும்.
என் பையன் இங்க வேற சேட்டை பண்ணிட்டு இருக்கான். நான் இங்க இருந்து கண்ணாடியில மேக்கப் பண்ணணும்.
நில்லுங்க, நான் உங்களை போட்டோ எடுக்கிறேன். என்ன அப்படியே நில்லுங்க.
இருங்க, ஹேர் பூ பூ
அப்படி கண்ணாடி முன்னாடியே நிற்க கூடாது. ஆ இப்படிதான் நிற்கணும்.
எப்படி
ஃபோட்டோ எடுத்தாச்சு.
இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீ வந்து நம்மளோட தஷ்போட்டிக்கில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட கலர் வெரைட்டிஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன்.
ஃபோட்டோ கேட்டால் அனுப்பிடுவோம்.
கலர் வெரைட்டிஸ் இருக்குது.
மூணே கலர்
எஸ், அதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேம் ப்ளவுஸ் தான் இது. லே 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 அப்படியே டான்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
நான் டான்ஸ் ஆட முடியல, வீடியோ எடுக்க முடியல. ஸோ இந்த சாரீ எப்படி தான் இந்த ஜுவல் செட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த லாங் ஜுவல் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் கிடையாது.
வேணும்னா ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
இது வந்து ப்ரொமோஷனுக்கு வந்தது எனக்கு. இந்த இது வந்து இருக்குது ஒன் கிராம் கோல்டு பிளேட்டட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருக்குல்ல.
நல்லா தான் இருக்கு.
நம்மக்கிட்ட ஒரு மாஸ்டர் பீஸ் போச்சு தெரியுமா, அந்த டாலர் டாலராக டாலர் இல்லாமல் பிளெயினாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல.
ஆமாம், நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
ஸோ இந்த சாரீ வேணால் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, மிஸ் பண்ணாமல். ஸோ அடுத்து வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
சாப்பிட்டுட்டு கிளம்புறது.
நம்ம சாப்பிட்டு கிளம்புறோம். என்ன சாப்பிட்றோம் அதெல்லாம் சொல்லி உங்களுக்கு காட்டுறோம்.
சாப்பிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கே வந்துட்டோம்.
வந்தாச்சு.
ஸோ இந்த வீடியோ அப்படியே முடிச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் மேபி இன்றைக்கி கச்சேரி நடக்குது. ஸோ எடுக்க முடிஞ்சால் சின்னதாக ஒரு கிளிப்பாக எடுத்து வேணால் நாளைக்கு ஜாயின் பண்ணிடலாம்.
ஆட் பண்ண முடிஞ்சால் கூட இதுக்கு முன்னாடி ஆட் பண்ணியிருப்போம் மேபி.
ஆ ஆமாம், மேபி வீடியோ இதுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்கன்னா ஆட் பண்ணி இப்போ பார்த்துருப்பீங்க.
வேணாம்,
ஸோ அந்த மாதிரி தான் இப்போ கச்சேரிக்கு போகிறோம், நைட்டு போகிறோம். ஸோ எப்போவுமே போகிறது இன்னைக்கு. ஏன்னா நாளைக்கு வந்து எங்களோட நம்மளுடைய கரை, நம்ம கரைன்னு சொல்லி வச்சுருக்கோம் தெரியுமா, அது மாதிரி நமக்கு நாளைக்கு சேவி கரைன்னு சொல்லிட்டு மஞ்சள் அன்னைக்கு கரை. அதனால் இன்றைக்கி நம்ம நம்ம கரையில சேர்ந்த எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா, நீ காய்கறி போய் வெட்டுவாங்க. நாளைக்கு சமையலுக்கு நீ காய்கறி வெட்டுவாங்க எல்லாரும் போயிட்டு.
மீன் போய் வெட்ட போறியா?
நான் வெட்டியிருக்கேன், ஆனால் இப்போ வெட் இப்போ வெட்ட முடியாது.
வெட்ட முடியல.
இப்போ வந்து என் பையனை வச்சுட்டு நான் தூக்கிட்டு திரியறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது.
ஏன்? எஸ்,
குடும்பம்னு நானும் அப்படி தானே இருக்கும் எல்லாருக்கும். மன க ஐ மீன்
அதே மாதிரி நாளைக்கும் குடும்பஸ்தனாக இருப்பான் என் புருஷன்.
இல்லை, நாளைக்கு ஒரு நாள் வந்து லட்சுமி வந்து அன்லிமிட்டடாக இருப்பாப்புல. ஐ மீன் தம்பியெல்லாம் காரில் அனுப்பிச்சி விட்டுட்டு மாமா காளிஸ் மாமாவும் அம்மாவையும் அனுப்பிச்சி விட்ருவோம் வண்டியில்.
தர்சன் கார்லயே நாளைக்கு ஏற மாட்டான், அப்பா விட்டு போகவே மாட்டான்.
அப்படி வந்தாலும் அவனை நான் சொல்கிறையாவது வச்சு நாளைக்கு என்ஜாய் பண்ணியே ஆகணும்னு வச்சுருக்கேன். ஏன்னா மஞ்சள் ஆட்டுக்காண்டி தான் நான் முதல்ல வந்தது இந்த ஊருக்கு. திருவிழாக்கு வந்ததே முடியும் கிளம்பி
முடிஞ்சிட்டு ஊருக்கு கிளம்பி அடுத்து வந்து நில வைக்கும் போது, நில வைக்கிறதுக்கு முன்னாடி வேணா லெச்சு வருவாங்க.
வர்ற மா நில வைக்க முன்னாடி வர முடியுமா முடியுமான்னு தெரில, முடியாது.
முடியாது.
நில வச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டு ஜாமான்லாம் ஏ
வேணா நில வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே நம்ம வந்துருவோம் இங்க.
ஆமாம், ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்துடுவோம். ஏன்னா அது இடையில வர முடிஞ்சால் வருவேன் கண்டிப்பாக.
ரெண்டு இல்லாட்டி மூணு நாள் முன்னாடி கூட வந்துருவான். ஆ, அதை தான் நான் சொன்னேன்.
ஏன்னா நில வைக்கிற டேட் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சொல்லியிருக்கு.
ஏ நான் கூட வரலாம், தம்பி கூட லீவ் விட்டாங்கன்னா மூணு நாள் விட்டாங்கன்னா சட்டுன்னு சல்லுன்னு வந்துருவோம்.
லீவ் விட்டா வந்துட்டு ஆமாம், அதுதான் எனக்கு ஒரு வழி இல்லை. ஏன்னா ஏதாவது பிளான் சொல்லுவாப்புல இன்ஜினியர், அதனால தான் இன்னும் பேசவே இல்லை. இன்றைக்கி பேசணும். ஸோ நல்லபடியாக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சூப்பராக அம்மனை அம்மனை பார்த்துட்டு வந்தாச்சு.
எப்படி இருக்கு எங்க பேர்? அம்மன், நான் தான் அம்மன்.
ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய கப்பல்ஸ் Laksharul.
உங்களோட இளைய கப்பிள்ஸ் Laksharul. பாய்.